ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக துவங்குகிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே. இந்த நோன்பு நெருக்கத்தில் இருக்கிறோம். கடமையாக்கப்பட்டுள்ள இந்த நோன்பு அனைவரும் நோன்பு வைப்பதற்கு ஆரோக்கியத்தை தரணும்னு சொல்லிட்டு நான் பிரார்த்தித்தவனாக இந்த துவங்குகிறேன். இந்த நோன்பு அப்படின்றது நிறையா பேர் நோய்களை காரணம் காட்டி நோன்பை விட்டுக்கிட்டு இருக்கோம். பொதுவாக வந்து பசியுடன் இருக்கும்போது உடல் தன்னைத்தானே உண்ணு புதுப்பிக்கிறது என்பதை ஒரு மருத்துவம் உண்மையை கண்டறிந்தார். ஜப்பானில் அந்த மருத்துவர் பேர் ஓசுமி அப்படின்னு சொல்லுவாங்க. உடலில் சிதைந்து போன செல்லுகள், இறந்த செல்லுகள், புற்றுநோய் செல்லுகள், இன்னும் பல உறுப்புகள் பாதிக்கக்கூடிய அனைத்து செல்லுகளுமே இந்த பசியுடன் இருக்கும்போது உடலில் பல்வேறு விதமான திசுக்கள்லேருந்து புரதம் உருவாகி அதை துடைப்பாளனாக செயல்படுகிறது என்பதை நிரூபணமாகி அவர் நோபல் பிரைஸும் வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துல நாம் ஒரு விஷயத்தை வழங்க வேண்டும். நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதில் அறிவியல் நிறைந்திருக்கிறது என்றும் இன்றும் பல ஆராய்ச்சியாளர்கள் அதை கண்டுபிடித்து சொல்லிக்கொண்டே இருக்காங்க. அதில் இந்த நோன்பு பாருங்க. இன்னைக்கு நோன்பை காரணம் காட்டி பல்வேறு விதமான நோயாளிகள் நோன்பு வைப்பதே இல்லை. ஒரே ஒரு காரணம் தான், நம்ம நோன்பு வச்சா இறந்து போயிருமோன்ற ஒரு அச்சம் இருக்கிறவங்க மட்டும்தான் தவிர்த்து கொள்ளலாம். இந்த சக்கரை நோய் இருக்கிறவங்க சக்கரை நோயை குணப்படுத்திக்கலாம். கொழுப்பு நோய் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க அதை குணப்படுத்திக்கலாம். பிபி நோய் இருக்கிறவங்க மாத்திரையே இல்லாமல் இங்கே நீங்கள் சாப்பிட்ற மருந்தும் உடலுக்கு இணக்கமில்லாத விஷங்களை சாப்பிட்றீங்க. அது வந்து அடுத்த தலைப்பில் பார்ப்போம். அப்போ உடல் தன்னை சரிப்படுத்திக்கக்கூடிய வழியை காட்டினா அதுக்கு எதிராக தான் நம்ம உடலுக்கு இந்த வழியை தடுக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் நாம் இப்போ இந்த நோம்பாளிகள் வந்து இருக்காங்க பாருங்க, நோ நோயோட காரணம் காட்டி நோன்பை விடக்கூடியவங்க இருக்காங்க பாருங்க. இவர்களுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் சக்கரை நோய்க்கு மருந்தை விட்டுட்டு நீங்கள் நோன்பு இருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த நோன்புனால உங்களுக்கு பாதிப்பு வருதானா? இல்லவே இல்லைங்க. நீங்கள் நோன்பு திறக்கும் போது செய்கின்ற சில தவறான உணவுகளால் உங்களுக்கு நோய்கள் வரும். நீங்கள் உடலுக்கு இணக்கமே இல்லாத தூய்மையானவற்றை கொண்டு நோன்பு துறங்கன்னு நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒன்று தண்ணி இல்லை பேரிச்சம்பழம், அதிகபட்சமாக இயற்கையான பழங்களை சாப்பிடலாம். ஒரு டேங்க் பவுடரில் என்னங்க அதில் உயிரோட்டம் இருக்கா? ஒரு ரோஸ் எசன்ஸில் உயிரோட்டம் இருக்கா?
அடுத்து பாருங்க, நீங்கள் சர்பத் சாப்பிட்றீங்களா, ரெட் கலர் சர்பத்தில், அதில் ஏதாவது இது இதெல்லாமே நச்சுத்தன்மை உள்ள கலப்படம் தானே. பதப்படுத்தப்பட்ட, அடுத்து பாட்டிலில் அடைக்கப்பட்ட கூல்ட்ரிங்க்ஸு, இதெல்லாம் ஐஸ் வாட்ரு, இதெல்லாம் உடம்புக்கு நன்மை செய்யுமாங்க? இந்த உடம்புக்குள்ள ஒன்று தன்னை புதுப்பித்துக் கொள்கிறது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த புதுப்பிச்சு மிச்ச கழிவெல்லாம் எங்கே போய் தேங்கும் தெரியுமா? உடம்புல உறுப்புகள்ல இருந்த கழிவுகள்லாம் வயிற்றுல போய் தேங்கும். இப்போ நீங்கள் வயிற்றுல ஒரு தண்ணியோ பேரிச்ச மூலமோ இல்லை ஒரு பழ ஜூஸ் குடிக்கிறீங்க, நேச்சுரலான ஜூஸ், இதில் இருக்கக்கூடிய பிராணம் அந்த உயிரோட்டத்தை எடுத்துக்கிட்டு உடல் அந்த கழிவை நீக்கும். உயிரோட்டம் இல்லாத நீங்கள் இந்த கூல்ட்ரிங்க்ஸு, பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அடைக்கப்பட்ட பானங்கள்லாம் நம்ம குடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த ரசாயன கழிவும் ஏற்கனவே மிச்ச மீதி கழிவுகள்லாம் தேங்கி இருக்கும் பாருங்க. அது போய் என்ன திரும்ப நம்ம வயிற்றுக்குள்ளேயே தேங்கி போய் திரும்ப ரத்தத்திலே கலக்கும் போது அது சாப்பிட்டோன்னா நமக்கு நல்ல தெம்பு கிடைக்குமான்னு கிடைக்காதுங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிரும்னா உடல் பலவீனமாயிரும். ஒரு ரெண்டு மூணு தினங்களுக்கு பிறகு நாமளே சொல்லிக்குவோம், நோன்பு வச்சப்பா என்னால் முடியல, அதனால தான் நோன்பு விட்டேன். நீங்கள் வந்து இயற்கையான பழங்களை சாப்பிட்டு நோன்பு திறந்து பாருங்க. சகரில் ரொம்ப நேரம் டைம் எடுக்காதீங்க. ஒரு கடைசி நேரத்தில் சாப்பிட்றதுக்கு பதில் ஒரு காலை இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் உணவு தேவையை பூர்த்தி பண்ணுங்க. பண்ணிட்டு வாழைப்பழம் சாப்பிடாதீங்க. வாழைப்பழத்தை சக தகஜத்துக்கு முன்னாடி, சகர் செய்யறதுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டுட்டு சகர் செஞ்சு பாருங்களேன். சர்க்கரை நோயாலேயும் வாழைப்பழம் சாப்பிடலாம். இப்போ வெறும் வயிற்றுல கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு இந்த முறையை நீங்கள் கடவுளில் ஒரு ரெண்டு பேரிச்சம்பழம் கூட சாப்பிடலாம். நம்ம எல்லாமே தப்பு தப்பாக செய்கிறோம். சாப்பிடுவோம் இயற்கை உணவோட சமைச்ச உணவு, சமைச்ச உணவோட இயற்கை உணவு, எப்படிங்க உடல் ஆரோக்கியத்தை தரும்? சகரில் நீங்கள் என்ன விரும்பிய உணவுகளை, நல்ல உணவுகளை, அது உடலுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கணும், நோன்புக்கு நன்மை தரக்கூடிய உணவாக நீங்கள் சாப்பிடுங்க, பிரச்சனையே இல்லை. நோன்பு திறக்கும்போது இயற்கையான உணவுகள், வீட்டில் இருக்கக்கூடியவங்க பெரும்பாலும் பழங்கள், தண்ணி, பேரிச்சம்பழம் நோன்பு திறந்துட்டு மகரிபு சுண்ணத்தெல்லாம் தொழுது பிரார்த்தனை முடிஞ்ச பிறகு துவா செஞ்ச பிறகு நீங்கள் வந்து இப்போ கஞ்சி வடை சாப்பிடுங்க, உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா? இந்த அடிப்படையில் நோன்பு வச்சு பாருங்களேன். நோயாளிகள் இந்த அடிப்படையில் நோன்பு வச்சாலும் நோய் சரியாயிரும். நோயே இல்லாதவங்க இந்த அடிப்படையில் நோய் வச்சாலும் இருக்கிற நோய் கழிவு உடல்ல தேக்கம் கொள்ளாமல் வெளியேறி நல்ல ஆரோக்கியத்தோடும் திடகாத்திரமாக உடம்பு வச்சு. நம்ம எங்கே சவர் செய்கிறோம் அப்படின்னா உணவுகள் தான். இந்த உணவுகள் தான் உடலையும் உள்ளத்தையும் பாதுகாத்துக்குது. நீங்கள் அந்த உணவுல ஆரோக்கியம் இல்லைன்னா உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்குமா? உள்ளத்துக்கு ஆரோக்கியத்தை கிடைக்குமா?
உணவே ஆரோக்கியம். நம்ம ஹராம் ஹலால பேணுறோம். ஆனால் உணவுல நமக்கு தெரியாமலே பதப்படுத்த உணவுல ஹராம் கலக்கப்பட்டிருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்? எவ்வளோ பேர் அதை அந்த உணவை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருப்பீங்க? கிடைச்சிச்சு, இன்பமாக இருக்குது, நம்ம சாப்பிட்டோம், அவ்வளோதான் நமக்கு தெரியுமே தவிர அது அது எப்படி உருவானதை பற்றி வாங்கி சாப்பிட தெரிஞ்சு இல்லை ஆர்டர் போட்டு சாப்பிட்ட நமக்கு அந்த உணவு எங்கேருந்து உருவாகி வந்ததுன்னு எதை வரைக்கும் நம்ம ஆராய்ச்சி பண்ணியிருப்போம்னா கிடையவே கிடையாதுங்க. உணவு சாப்பிட்றதுல தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காங்க நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுடைய உணவு நீங்கள் ஆரோக்கியம் இல்லைன்னு இல்லை, நீங்கள் ஹராம் கலந்துட்டாவே உடல் கெட்டு போயிருன்றாங்க. அப்போ உடல் கெட்டு போயிடும், மனம் கெட்டு போயிரும்னா நீங்கள் உடலுக்கு விஷத்தை எது வேணாலும் கொடுக்கலாம், மருந்து மாத்திரை எந்த உணவை வேணாலும் விஷமாக சாப்பிடலாம். ஆனால் ஆரோக்கியம் மட்டும் வேணும்னு கேட்குறீங்களே, எப்படிங்க கிடைக்கும்? நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அதை கொண்டுதான் உடல் இயக்கங்கள். தயவு செஞ்சு இந்த ரமலான ஆரோக்கியமான வழியில பயன்படுத்துங்க. இந்த ஆரோக்கியமான வழியில உணவு சாப்பிட பழக்கப்படுத்திக்குங்க. அதே மாதிரி ஆரோக்கியமான வழிகளை மருத்துவம் செய்ய கற்றுக்குங்க. நிச்சயமாக நமக்கு ஆரோக்கியம் என்பது இல்லாமல் நீங்கள் எதையுமே செய்ய முடியாதுங்க. உங்களால் உழைக்க முடியாது, குடும்பத்தை பார்த்துக்க முடியாது, இறைவனை கூட வணங்க முடியாதுங்க. ஆரோக்கியம் என்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷங்க. அதை கடைபிடித்து வாழக்கூடிய வழியை நமக்கு இறைவன் அருள்வானான்னு சொல்லி நிச்சயமா இறைவன் அருள்வான். அந்த வழிகளை நம்ம வாழ்க்கையை வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமா உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவன் இறைவனை தவிர வேறு யாருமே கிடையாது. ஸோ எல்லா புகழும் இறைவனுக்கே.